MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தேர்தல் வியூக வகுப்பாளர் திரு ரிஷி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல இசை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களை வந்து பாராட்டி பேசினதை வந்து பார்க்க முடியுது. சோ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
ம்.
இதுக்கு பின்னாடி அரசியல் கணக்குகள் எதுவும் இருக்குதா?
அதாவது அவர் என்ன ஸ்டாலினுடைய கணக்கு பார்க்கிறாருன்னா, தமிழ்நாடு அரசியல் களத்துல கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்குமான போட்டிங்கிறது வந்து ரொம்ப டைட் ஃபைட். ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப மோதிக்கிட்ட இடம். அப்படிப்பட்ட நிலைமை முடிஞ்ச பிறகு அந்த ஃபைட் கண்டினியூ ஆக வேணாங்கிறது ஸ்டாலினுடைய கணக்கா இருக்கலாம். அதாவது ஜெயலலிதா மீது நல்லெண்ணம் கொண்ட வாக்காளர்கள் வந்து நம்மள்ட்ட வந்தா நல்லா இருக்குமேங்கிற எண்ணம் ஸ்டாலின் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ப்ரோ எம்ஜிஆரே சில இடங்கள்ல karunanidhi பண்ணாரு. இப்ப அது மாதிரி ஒரு ப்ரோ ஜெயலலிதா ஸ்டாலின் பண்றாருன்னா அந்த லீடர் இறந்தனால அவங்க குட்வில நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கோ இல்ல அதிமுக எக்ஸிஸ்டிங் அதிமுகக்கோ அது போக தேவையில்ல, அது நம்மளே எடுத்துக்கிட்டா நல்லா இருக்குமேங்கிற எண்ணம் ஸ்டாலின் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கு ரீசன் அதிமுக பலவீனமா இருக்குங்கிறதுக்காக தான் அதை அவர் முயற்சி பண்றாரு. பலமா இருந்தா அந்த முயற்சி வெற்றியடைய போறது இல்லை. பலவீனமா இருக்கிறதுனால ஜெயலலிதாவுக்கு ஆதரவான கருத்துக்கள் அந்த அவர் சொன்னது வந்து வைஸ் சான்சலர் மேட்டர்ல சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். வைஸ் சான்சலர் சான்சலர் மேட்டர்ல சொல்றதுங்கிறது ஜெயலலிதா மேல நல்லெண்ணம் கொண்ட அபிமான வாக்குகள் நமக்கு வரணுங்கிற ஒரு கணக்குல தான் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதுக்கான காரணம் அதிமுக பலவீனப்பட்டிருக்குங்கிறத கணக்கு பண்ணி தான் சொல்றாரு.
இல்ல, அவ்வளவு ஈஸியா வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து திமுக வசம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அதிமுக திமுக தொண்டர்கள்ங்கிறத தாண்டி karunanidhi மீதும் ஜெயலலிதா மீதும் நல்லெண்ணம் கொண்ட தொண்டர்கள் தான், அவங்களோட அபிமான ஓட்டர்ஸ் தான். அப்படி இருக்கும்போது karunanidhi அவர்கள் மீது இருந்த அந்த ஈர்ப்பும் ஜெயலலிதா மேல அவர்கள் இருந்த ஈர்ப்பும் ரொம்ப டைட்டா இருந்தது. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அவங்க விட்டு சென்ற கட்சிக்கும் அதே அளவுக்கு டைட்டா இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த தலைவரை பார்த்துதான் ஓட்டு போட வராங்களே ஒழிய வெறும் பிளண்டா அந்த கட்சிக்காக ஓட்டு போடுறதுங்கிறது வந்து ரொம்ப குறைவுதான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் விட்டு சென்றதை விட அதிமுக பெரிய வாக்கு வங்கிக்கு வந்தது ஜெயலலிதா தலைமையேற்றிருக்கும் போது. அப்ப ஜெயலலிதா அவங்க மேல அபிமானம் கொண்டு எட்டு பர்சன்ட் ஓட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா வராங்க. அப்படிப்பட்ட நிலைமையில அந்த தலைவர் மறைஞ்ச பிறகு அந்த ஓட்டர்ஸ் திருப்பி நம்ம எடுக்கணுங்கிற ஆசையில தான் ஸ்டாலின் பண்றாரு. அது தலைவர்களை மையமா வச்சு வர ஓட்டு தான். இன்னும் நீங்க கட்சி சார்பாவே வந்தாலும் கட்சி இப்ப பலவீனப்பட்டிருக்கேன். அந்த லெகசியை காப்பாத்தணும்னா கூட கட்சி ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த லெகசியை கொஞ்சம் காப்பாத்தலாம். கட்சி பலவீனப்பட்டதுனால அந்த லெகசியை காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு ஸ்டாலின் நினைக்கிறார்.
அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்த பிறகு தங்கள் தலைமையில ஒரு மெகா அணி அமைக்க திட்டமிட்டு முயற்சியும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவ்வப்போது இந்த சிறு சிறு கட்சிகள், நேத்து கூட தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து நாங்க எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. சோ பாஜக இல்லாமல் அதிமுக பிற கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் சிரமம் இருக்கிறதா சார்?
பாஜக இல்லாம அதிமுகக்கு மூன்று கூட்டணி கட்சிகள் இருக்கு. ஒண்ணு பூவை ஜெகன்மூர்த்தியார் எம்எல்ஏவா கேவிக்கு போய் எம்எல்ஏ. அடுத்து என்ஆர் தனபாலன் பெரம்பூர்ல அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். மூணாவது தமிமுன் அன்சாரி திமுகவுல கடைசி நேரம் போகும்போது அங்க டிக்கெட் கிடைக்காதனால வெறும் திமுக தோழமை கட்சியா ரெண்டரை வருஷம் இருந்துட்டு இப்போ அதிமுக கூட்டணிக்கு வரதுக்கான முயற்சி இருக்கு. சோ இந்த மூன்று கட்சிகளை தவிர வேற பெரிய அளவு கட்சிகள் யாருமே வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு இன்னும் தயாராகல. இந்த மூன்று கட்சிகளையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா மூணு பேருமே வந்து அதிமுக சிம்பல்ல கண்டெஸ்ட் பண்ண கூட்டணி கட்சிகள், அவ்வளவுதான். ஒரு எம்பி தேர்தலில் இவங்க போட்டியிடல. சொல்ல போனா இவங்க கன்சிஸ்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிடையாது. மூணு பேருமே அனைத்து தேர்தலையும் போட்டியிடுறவங்க கிடையாது. இவங்க எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கிற தேர்தல்களில் மட்டும்தான் போட்டியிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிமுன் அன்சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் போட்டி போடல, பூவை ஜெகன்மூர்த்தியில பதினாறாம் ஆண்டு போட்டி போடல. இப்படி வந்து அந்த சீசனலா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது போட்டி போடக்கூடிய கட்சிகள் தான் வந்து எடப்பாடியார் தலைமையை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. அதை தாண்டி consistent political parties பாஜக, பாமக, காங்கிரஸ், விசிக, லெப்ட் இந்த மாதிரி பார்ட்டிஸ் யாருமே ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. நீங்க ஜி கே வாசன் அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட டெல்லியில மோடி பிரதமரா வருவாரு மூணாவது முறையான அதை கமிட் பண்ணிட்டு தான் இங்க இன்னும் முடிவு பண்ணலன்றாரு. சோ அவர் டெல்லியில மோடி தான் மூணாவது முறையா பிரதமரா வருவாருங்கும் போதே அவர் மோடிக்கு ஆதரவா தான் இருக்காருங்கிறது கிளியர் ஆயிடுச்சு. மேலும் இப்போ வந்து நீங்க டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஓபிஎஸ் ஓட தான் தேர்தலை சந்திக்க போறதா கிளியர் பண்ணியிருக்காரு. ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இவங்க ரெண்டு பேருமே வந்து தேவநாதர் இவங்க மூணு பேருமே வந்து பிஜேபியோட தாங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. Krishnasamy, John Pandian and G K Vasan இவங்க மூணு பேரும் வந்து முடிவு பண்ணாம இருக்காங்க. ஆனா இவங்க மூணு பேரும் பாஜகவோடய நெருக்கமா இருக்காங்க. அவங்க மூணு பேரை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக சேர்ந்து வந்தா பரவாயில்லைங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. மத்தபடி எடப்பாடியார் தலைமையை மட்டும் முழுமையா ஏத்துக்கிட்டு எடப்பாடி என் தலைவர் அவர் சுட்டி காட்டிய இடத்துல பாய்வேன்லாம் எந்த தலைவரும் கூட்டணி கட்சியில இல்ல, இருக்கிறது அந்த மூணு பேர் மட்டும்தான். ஸோ நீங்க சொன்ன மாதிரி அதிமுக பாஜக பிளவுபட்ட பிறகு அதிமுகவை பெரிய கட்சியை நம்பி வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வேற கட்சிகள் இல்லைங்கிறது தான் உண்மை.
அந்த நம்பிக்கை இல்லாமைக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
நம்பிக்கை இல்லாததுக்கு நான் என்ன காரணம்னு நினைக்கிறேன்னா, ஜெயலலிதா karunanidhi அவர்கள் மாதிரி கரிஸ்மேட்டிக் லீடர்ஸா இருந்தா ஏதாவது ஒரு நம்பிக்கையில கூட்டணி கட்சிகள் வருவாங்க. இபிஎஸ்க்கு கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதிமுக ஒன்றுபட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருந்தா கூட ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குங்கிற நம்பிக்கையில கூட்டணி கட்சிகள் வருவாங்க. சோ ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் பிரிஞ்ச பிறகு அதிமுகவுடைய ஓட் பேங்க் எவ்வளவுங்கிறது நமக்கு இன்னும் தெரியாதுல்ல. அது தெரிஞ்ச பிறகுதானே மிச்ச கட்சிகள் நம்பிக்கையோட கூட்டணிக்கு வருவாங்க. அது தெரியாததான் இபிஎஸ்க்கான மைனஸ். அதனாலதான் யாரும் நம்பி வரல. ஒருவேளை ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்னா இருந்து ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை காமிச்சிருந்தாங்கன்னா நிச்சயம் பல கட்சிகள் கூட்டணிக்கு வந்திருக்கும். பாமக பாஜக அதிமுக கூட்டணியில் தான் இருந்திருப்பாங்க. மேலும் டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணிக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் கமலஹாசன் அவர்களே அங்க போனவரை இங்கே வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இப்படி ஒரு பெரிய அலையன்ஸா அந்த அலையன்ஸ் வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் பிளவுபட்டதுனால மத்த எல்லாருக்கும் திமுக அலையன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதே நல்ல இடம்ங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. இது ஜெயிச்சிருக்கோம், திருப்பி ஜெயிச்ச இடத்துலயே போயிடுவோம், ரிஸ்க் எடுக்க வேணாங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. சரி, இவங்களை நம்பி இருந்த கூட்டணியில இருந்தவங்க பாமக பாஜகவை பார்த்தா, இவ அதிமுக சேர்ந்திருக்கும் போதே நம்ம பெருசா ஜெயிக்கல, பிரிஞ்ச பிறகு நம்ம என்ன ஜெயிப்போம், அதுக்கு பேசாம நம்ம தனியா இருந்து வாக்கு வங்கியை காட்டுவோங்கிற எண்ணம் பாமக பாஜக போன்ற கட்சிகளுக்கு வந்துருச்சு. இதுதான் அதிமுக கூட்டணி அமைக்க முடியாம இருக்கிறதுல இருக்கிற சிரமம்.
சார், இப்போ சமீபத்துல வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கரு-, கருத்து சொல்லியிருந்தாரு, ப-, கூட்டணி இல்லாமல் பாஜக இல்லாமல் அஹ், தமிழகத்தில் வந்து அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, அவர் சொன்ன வார்த்தை எக்ஸாக்டா என்னன்னா, ஒன்று சேராம அதிமுக வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லியிருந்தார். ஒன்று சேராம அதிமுக வெற்றி பெற முடியாதுங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருந்தாரு. அது பாயிண்ட் கரெக்ட். ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுகவே தோத்து போயிருக்கு. அப்ப பிரிஞ்சு போன அதிமுக எங்க இருந்து ஜெயிக்க முடியும் கூட்டணியும் இல்லாம? அப்ப அந்த அந்த லாஜிக்கல் பாயிண்ட்ல இருந்து அவர் சொன்னாரு. அதுல பாமக பாஜக எல்லாமே தான் அதுல கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உள்ளடக்கத்துல இருக்கு. அப்படிங்கும் போது ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜகவோட கூட்டணியை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அவருக்கு வந்து இந்த கூட்டணி பிளவுபட்ட பிறகு மோடி அவர்களுக்கு ஓபிஎஸ் மேல நன்மதிப்பு உண்டு, ஓபிஎஸ் மோடி அவர்கள் மேல நன்மதிப்பு உண்டுங்கும் போது அவங்க பாஜக கூட்டணியிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாமக இன்னும் முடிவு பண்ணாம இருக்காங்க. மிச்சப்படி ஏ சி சண்முகம் பாரிவேந்தர் எல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏ சி சண்முகம் அவர்கள் என்ன இருந்தாலும் வெள்ளூர்ல மோடிக்காக கண்டஸ்ட் பண்ணுங்கிறதுல அவர் தெளிவா முடிவு பண்ணியிருக்காரு. பாரிவேந்தர் ஏற்கனவே சொல்லியிருக்காருங்கும் போது இவங்க ஒரு அலையன்ஸா நின்னுட்டா அது இபிஎஸ் அதிமுக இன்னும் பலவீனப்படுத்ததான் செய்யும். சோ ஓபிஎஸ் அவர்களுக்கு நம்ம தலைமையில ஒரு அணி வந்துடலாம், நம்ம ஒரு பெரிய அணியில இருந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்துருச்சு. இபிஎஸ்க்கு இன்னைக்கு அதுல அணி கட்டமைக்க முடியாத சிரமத்துல இருக்கு.
சார், உண்மையாகவே அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்தது அதிமுகவுக்கு அது பலமா இல்ல பலவீனமா சார்?
நிச்சயமா பலவீ பலவீனம் தான், அதுல எந்த விதமான டவுட்டும் இல்ல. பலம்னு சொல்றவங்க எல்லாம் வந்து ஜஸ்ட் லிப் சிம்பதி தான் கொடுக்குறாங்க, பேசிட்டு போயிடுவாங்க. யாரெல்லாம் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்து வெளில வந்ததை சந்தோஷப்படுறாங்களோ அவங்களே ஏற்கனவே திமுக ஓட்டர்ஸா இருக்கிறவங்க. மூணு தேர்தல கண்டினியூஸா திமுக ஓட்டு போட்டவங்க, பார்லிமெண்ட், அசம்பிளி, உள்ளாட்சி மூணுத்துலயும் கண்டினியூஸா திமுக ஓட்டர் போட்டு போட்டு ஓட்டர்ஸா இருக்கிறவங்க தான் அதிமுக பாஜக இருந்து வெளில வந்ததுல சந்தோஷம், மகிழ்ச்சி, அதிமுக பலம் பெற்றுச்சுன்ட்டு அங்கிருந்து அக்கறையில இருந்து வாய்ஸ் கொடுக்குற மாதிரி அந்த சைட்ல இருந்து சும்மா லிப் சிம்பதி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஓட்டு கூட அதிமுக விழாது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணியை விட்டு வெளில வந்ததை பாராட்டுற அத்தனை சிறுபான்மையினரும் நிச்சயம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஓட்டு போவாங்க. அதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அவங்களுக்கு கண்ணை மூடிக்கிட்டு இந்திரா காந்தி ஃபேமிலிக்கு, நேரு ஃபேமிலிக்கு ஓட்டு போடுறதுதான் குறியா இருக்கும். அவங்களுக்கு எமர்ஜென்சி பிரச்சனை கிடையாது, போஃபர்ஸ் பிரச்சனை கிடையாது. நீங்க என்ன சொன்னாலும் அது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீச்சுன்னு மோடியை சொன்னா கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க அந்த ஃபேமிலிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவ்வளவு தீவிரமா கண்மூடித்தனமா இருக்கிறவங்க அதிமுக பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்தா என்ன வரலன்னா என்னங்கிற மாதிரி தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொம்பு சீவி விடுற மாதிரி நல்லா இதை பாராட்டிட்டு போயிடுவாங்க.
ஆனா வந்து பெரும்பாலும் நம்ம பார்க்கும்போது இதை வந்து அடிமட்ட தொண்டர்களும் மற்ற நிர்வாகிகளும் இதை கொண்டாடுற மாதிரி தானே சார் பார்க்க முடியுது இந்த முடிவை.
கொண்டாடுற அதாவது பாஜக தொண்டர்களும் அதை கொண்டாடினாங்க. இந்த கூட்டணி முடிவுன்னு அனௌன்ஸ் பண்ணோம்னா முதல்ல பொள்ளாச்சியில வெடி வெடிச்சாங்க, விருதுநகர்ல வெடி வெடிச்சாங்க, திருநெல்வேலியில, கோயம்புத்தூர்ல எல்லாம் வெடி வெடிச்சே கொண்டாடினாங்க.
அது ரெண்டு தொண்டர்களுக்குமான ஒரு கிளாஷா இருந்ததுங்கிறது உண்மைதான். ஏன்னா கடந்த ஆறு மாசமா அண்ணாமலை அவர்களுக்கும் இபிஎஸ்க்கு இருந்த மோதல்ங்கிறது வந்து தெரிஞ்ச விஷயம் தான். சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அதிமுக போனதுல இருந்து மோதலுங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்தது. அது கிரவுண்ட் லெவல்ல ரெண்டு கேடர்ஸும் செலிப்ரேட் பண்ணாங்கிறது உண்மைதான். அதை ஒண்ணும் நான் மறுக்கிறதுக்கு இல்ல. அது வந்து பாஜக தொண்டர்களும் செலிப்ரேட் பண்ணதான் செஞ்சாங்க. அதுக்காக அந்த ஆறு நடந்த பிரச்சனை ஈரோடு இடைத்தேர்தலே கூட பாஜக வந்து அதிமுக சேர்ந்த பிறகும் கூட பாஜக தொண்டர்கள் ஓவரால் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம தனியா நின்றுக்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது. நம்ம அதிமுக சப்போர்ட் பண்ணி நம்ம ஏன் இந்த தேர்தலில் நிக்கணும், தோக்கதானே போறாங்க, நம்ம நம்ம ஓட்டை எடுத்து காட்டுவோங்கிற எண்ணம் தான் தமிழ்நாடு பூரா இருந்த பாஜக காரங்களுக்கு இருந்திருக்கு. சோ அதுல அதிமுக பாஜக ரெண்டு தொண்டர்களுக்குமே கூட்டணி வேணாங்கிற எண்ணம் தான் இருந்தது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்த பிறகு கூட அவரா வெளிப்படையா வந்து பாஜகவையோ இல்ல தமிழக ஆளுநரையோ விமர்சிக்கிறது இல்ல. அவருக்கு என்ன சார் தயக்கம்? அங்க ஒரு ஹோல்டு வைக்கிறாரு, எதனால?
இல்ல அவரே நான் சொன்ன ஒரு பாயிண்ட் தான் அவர் மனசுலயும் இருக்கும். இவர் இப்ப இந்த பாஜகவை விமர்சிக்கிறாருன்னே வச்சுப்போம், அதெல்லாம் நேரா ராகுல் காந்தி கைக்கு தான் போய் சேருங்கிறது நான் சொன்ன கணக்கு அவர் மனசுலயும் இருக்கும். அதனாலதான் அவர் பாஜக விமர்சிக்கல. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் ஒரே வாக்கு வங்கிக்கு தான் இப்ப போட்டி போட போறாங்க. திமுக காங்கிரஸ் வாக்கு வங்கி ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை தள்ளிட்டு மிச்சத்துக்கு தான் இவங்க போட்டி போட போறாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க அடிச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது இபிஎஸ்க்கு நல்லா தெரியும். அதனால டீசெண்டா கூட்டணியை விட்டு வெளில வந்தாலும் பெருசா விமர்சிக்க வேண்டாங்கிறது பாலிசி டிசிஷன்ஸ் தவிர, இந்த காவேரியில ஏதாவது சொல்லுவாரு, இது மாதிரி ஏன் ரொம்ப விஷயமா பாலஸ்தீன் விஷயத்துல சொல்லியிருந்தாரு. அத்தனை இந்தியாவில பெரும்பான்மை கருத்து வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கும்போது இவர் பாலஸ்தீனுக்கு ஆதரவா நீங்க நேரு காலத்து முடிவை கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னாரு. அது வந்து அப்படியே பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி ஸ்டேட்மெண்டோட டிட்டோ அதை அப்படியே சொல்லியிருந்தாரு. சோ அப்படி இருக்கும்போது இது மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசுவாரே ஒழிய இதை தாண்டி டே டு டே our BJP attack பண்ணாருன்னா அது வந்து இந்த சிறிய வாக்கு வங்கிக்குள்ளேயே போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை. அது ராகுல் காந்திக்கு தான் ஆதரவா மாறுங்கிறதுனாலதான் அவர் அதை செய்யல. பட் நான் சொன்ன மாதிரி இந்த பாலஸ்தீன்ல அத்தி பூத்தது போல ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி ஸ்டேட்மெண்ட்டே அப்படியே திருப்பி சொல்லிட்டாரு.
அப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது வந்து என்னதான் இந்த கூட்டணி முறிஞ்சு ஒரு இரண்டரை மாதங்கள் ஆயிருச்சு, ஆனா பாஜக மேலிடம் வந்து இந்த கூட்டணி முறிவை பத்தி எந்த ஒரு கருத்துமே சொல்லாம இருக்காங்களே, அதுக்கு காரணமா என்ன நினைக்கிறீங்க?
பாஜக மேலிடத்தை பொறுத்தவரையிலும் நான் சொன்னதுதான், இங்க வந்து தோத்து போன கூட்டணி கட்சி தான். தோத்து போன கூட்டணி கட்சிகளை ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிச்சு பிரயோஜனம் இல்லைங்கிறது எடப்பாடிக்கு என்ன சொல்றோமோ அது பாஜகவுக்கும் தெளிவா பொருந்தும் இல்ல. இப்போ ஒரு ஜெயிச்ச கூட்டணி கட்சிகள் கூட பிரியும் போது ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறது இயல்புதான். என்ன ரீசன்ங்கிறதுல குற்றம் சாட்டலாம். தோத்து போன கூட்டணி கட்சிகள் ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டுறதுல அர்த்தமே இல்லை. அது இபிஎஸ் அவர்களுக்கும் பொருந்தும், பாஜகவுக்கும் பொருந்தும். ரெண்டு பேரும் அதுல சரியா தான் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப அண்ணாமலை அவர்களும் வந்து இந்த கூட்டணி முறிவுல அமைதியா இருக்கிறதுக்கான காரணமும் இதான் நினைக்கிறீங்களா சார்?
ஆமா, அண்ணாமலை அவர்களும் வந்து எடப்பாடியை கூட்டணி விட்டு அனுப்பணுங்கிறதுக்காக இபிஎஸ் ஹியூமிலியேட் பண்ற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. டிவிஎஸ்சி பத்தி பேசினாரு, இடியில உங்க மேல கேஸ் இருக்கிறத பத்தி பேசினாரு, பத்து வருஷம் யார் யார் எப்படி எப்படி வசூல் பண்ணீங்கிறத பத்தி பேசினாரு. ரொம்ப இபிஎஸ் அட்டாக் பண்ணி போய் பேசினாரு. இப்ப கூட்டணியை விட்டு அவிச்ச பிறகு பேசிட்டு இருந்தாருன்னா அது இவர் ரொம்ப வன்மத்தோட பேசுற மாதிரி இவருக்கு கணக்காயிடும். அதே மாதிரி இபிஎஸும் அப்படி பேசினாருன்னா போன மாசம் மோடி அவர்கள் திருப்பி மூணாவது முறையா பிரதமரா வருவாரு, முன்னூத்தி முப்பது சீட் ஜெயிப்பாருன்னு பேசிக்கிட்டு இந்த மாசம் மோடியை விமர்சிச்சுட்டு இருந்தாருன்னா அப்ப அவருடைய ஸ்டாண்ட் மாற்றம்ங்கிறது வந்து ரொம்ப பிளாகரண்டா இருக்கும். அதனால ஒருத்தர் ஒருத்தர் பேசாம இருக்கிறது தான் நல்லது.
சார், இப்போ வந்து பலரும் சொல்றது என்னன்னா வந்து இது வந்து தற்காலிகமானதான், இவங்க மறுபடியும் வந்து கூட்டணியை வந்து இணைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இவங்க மீண்டும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, நம்ம நியாயமா பேசணும். இபிஎஸ் அவர்களுக்கு திருப்பி பிஜேபி கூட்டணி வைக்கிறதுல விருப்பம் இல்லை. அவர் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாஜகவை பொறுத்தவரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கு அதிமுக கூட்டணி வைக்கிறதுல விருப்பமே இல்லை. அதையும் அவர் வந்து தெளிவா அதுல உறுதியா தான் இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது திருப்பி இந்த கூட்டணி பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி வருங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை மேடம்.
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான ஒரு கூட்டணி அமையும் போது அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்? இப்ப எல்லாருமே சொல்றது வந்து நாற்பது தொகுதிகள்லயும் திமுக தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. டஃப் ஃபைட் கொடுக்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அணி அமையுமா?
என்னன்னா எடப்பாடி அவர்களை தலைமையில ஒரு கூட்டணி வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா பாமக தான் இன்னும் அன்டிசைடடா இருக்கிற ஒரே பெரிய கட்சி. மற்ற கட்சிகள் எல்லாமே முடிவெடுத்துட்டாங்க. பாஜக முடிவெடுத்தாச்சு, காங்கிரஸ், விசிகா, லெப்ட் மூணுமே வந்து திமுக கூட்டணி தாங்கிறதுல தெளிவா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. போட்டின்னு நீங்க கேட்டீங்கன்னா கடந்த முறை ஒன்றுபட்ட அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக இருந்துமே ஒரு போட்டியை திமுக அணி கொடுக்க முடியல. தேனியில ஜெயிச்சாங்க, சிதம்பரத்திலையும் தருமபுரியிலையும் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. இந்த மூணு தொகுதியை தவிர வேற எந்த தொகுதியிலையும் போட்டியே ஏற்படல போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே. அப்படி இருக்கும்போது இந்த முறை ஒரு போட்டி வருங்கிறதுக்கெல்லாம் எனக்கு எந்த விதமான வாய்ப்பு இருக்கிறதாவும் தோணல. அது மாதிரி எடப்பாடி அவர்கள் தலைமையில ஒரு அணி அமையுங்கிறதுக்கும் எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. எடப்பாடி அவர்கள் தலைமையில என்ஆர் தனபாலன், பூவை ஜெகன்மூர்த்தியார் அண்ட் தமிழ்மன்னன் சார், இவங்க மூணு பேர் தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரிய கட்சிகளா யாரும் வருவாங்கிறது எனக்கு தோணல. சோ அப்படி இருக்கும்போது இபிஎஸ் இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாற்பதுக்கு நாற்பது தனியா போறதுக்கான ஒரு முடிவெடுத்த மாதிரி தெரியுது. இது என்ன ஒரு சில செயல்பாடுகள் நான் பாக்குறேன்னா, ஈரோட்ல ஆற்றல் அசோக்குமார் பாஜக ஓபிசி பிரிவு மாநில துணைத் தலைவர் இருக்கக்கூடிய ஆற்றல் அசோக்குமார அதிமுக சேர்த்திருக்காரு. அதே மாதிரி கன்னியாகுமரியில திமுக மாநில மீனவர் அணி துணை செயலாளர் இருந்த பஸ்லியான், மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், கன்னியாகுமரியில் செல்வாக்குள்ள பஸ்லியானை வந்து அதிமுக சேர்த்திருக்காரு. அதிமுக அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது, வெரி புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ரெண்டாயிரத்தி பதினாறுலயே டெபாசிட் போன தொகுதிகள் அதெல்லாம். அப்படிப்பட்ட இடத்துல பஸ்லியான உள்ள சேர்த்திருக்காருன்னா அவர் நாற்பதுக்கு நாற்பது வீக்கா இருக்கிற ஏரியாலேயே நம்ம ஃபைட் பண்றதுக்கு கேண்டிடேட் வேணுங்கிறதுக்கு முடிவு பண்ணி எடுத்த மாதிரி தான் தெரியும். அதனாலதான் செல்வாக்கான ஆட்கள் எடுக்கிறாங்க. பஸ்லியான் அவர்கள் கன்னியாகுமரிக்குள்ள ஒரு செல்வாக்கு இருக்கு. ஆற்றல் அசோக்குமார் வந்து அந்த சீப் கேன்டீன்ஸ் நடத்திட்டு இருந்தாரு, இந்த ஈரோடுக்குள்ள கேன்டீன் நடத்திட்டு இருந்தாரு மக்கள் பப்ளிக் சர்வீஸ்க்கு. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து சேர்க்கிறாருன்னா அவர் நாற்பது தொகுதியும் ஃபைட் பண்றது தேரான மாதிரி தான் தெரியுது. அது எந்த வகையிலும் டஃப் ஃபைட் எந்த தொகுதியிலும் இருக்குங்கிறது நான் நினைக்கல.
சார், இந்த இரட்டை இலை பொறுத்த வரைக்கும் அது முழுமையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைவசம் போயிடுச்சா சார்? இல்ல தேர்தல் ஆணையம் மூலமா எதுவும் சிக்கல் வர வாய்ப்பு இருக்கா?
தேர்தல் ஆணையம் வந்து ரெட்டலை விஷயத்துல ஒரு ரெமடியை கொடுக்குங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை ஓபிஎஸ் அவர்களுக்கு, பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எல்லாம் இருக்கு.
ஆனா ஆஸ் ஆன் டுடே ரெட்டலை இபிஎஸ் கையில முழுமையா இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மைதான். அந்த ரெட்டலைக்கு எவ்வளவு பலம் இருக்குங்கிறது தான் தேர்தல் முடிவு காட்டும். ரெட்டலை இபிஎஸ் கையில இன்னைய தேதிக்கு இருக்கு, அதுல டவுட் இல்லை. ஆனா அதனுடைய பலம் எவ்வளவு, ரெட்டலையோட பலம் வந்து நம்ம ஒரு பீரியட் ஆஃப் தேர்ட்டி இயர்ஸ் பார்த்தோம்னா எக்கச்சக்க வேரியேஷன் இருந்திருக்கு. முப்பத்தி மூணு பர்சன்ட் பலமும் ரெட்டலைக்கு இருந்திருக்கு, நாற்பத்தோரு பர்சன்ட் பலமும் ரெட்டலைக்கு இருந்திருக்கு, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் பலமும் ரெட்டலைக்கு இருந்திருக்கு, பதினெட்டு பர்சன்ட் பலமும் ரெட்டலைக்கு இருந்திருக்கு. ஸோ இவ்வளவு வேரியேஷன் அந்த ரெட்டலையுடைய வேல்யூலயே இருந்திருக்கு. அப்ப இந்த தடவை எவ்வளவு, இந்த தடவை இருபதா பதினெட்டா பதினஞ்சா என்ன வருதுங்கிறது வந்து ரெட்டலையோட பலம் நமக்கு தெரியல. அப்படி பலம் தெரியாத போது அது மட்டுமே ஒரு பிளஸ் பாயிண்ட் இபிஎஸ் அவர்கள் சொல்ல முடியாது. ஆனா ரெட்டலை ஒரு ரெமடி அந்த விஷயத்துல இசிஐல கிடைக்குங்கிற ஒரு சின்ன நம்பிக்கை மட்டும் ஓபிஎஸ் தரப்பினருக்கு இருக்கு. அதுக்கு அவங்க சொல்ற ஒரே ரீசன் வந்து இசிஐ கொடுத்த ஆர்டர்லயே it is subject to courts ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லி அந்த ஒரு லைன் இசிஐ ஆர்டர்லயே கொடுத்த மையமா வச்சு ஒரு ரெமடி எங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையை அவங்க சொல்றாங்க.
இந்த ஐந்து மாநில தேர்தல் களம் எப்படி இருக்கு சார்? ஐந்து மாநிலங்கள்ல எந்தெந்த மாநிலங்கள்ல யார் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ஐந்து மாநிலங்களை பொறுத்தவரையிலையும் காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுமே நல்லா ஃபைட் பண்றாங்க. இந்த ரெண்டு கட்சிகளுமே ஒரு தங்களுடைய முழு பலத்தை போட்டு தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபியும் இருக்கிற மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு ஃபைட் பண்றாங்க. காங்கிரஸ்லயும் மைனஸ் பாயிண்ட் இருக்கு, அதையும் அவங்க சரி பண்ண முயற்சி பண்ணி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு மாநில தேர்தல் முடிவுங்கிறது வந்து கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தேர்தல்ல இருந்த மாதிரியான ஒரு தேர்தலாக தான் நான் பாக்குறேன். ஏன்னா அந்த தேர்தல் முடிஞ்சு ஆறு மாசத்துல அது அதுக்கு அப்படியே வேற மாதிரியான ரிசல்ட் மோடி அவர்களுக்கு கிடைச்சது அதே பகுதிகளில். சோ நான் இந்த தேர்தலையும் அப்படிதான் பாக்குறேன். இதுக்குள்ள மத்திய பிரதேஷ்ல மோடி அவர்களே முன்னின்று இந்த இந்த அஞ்சு மாநிலத்திலயுமே மோடி தன்னுடைய பிம்பத்தை மையப்படுத்த என்னுடைய களத்தை வலுப்படுத்த ஓட்டு போடுங்கன்னு தான் கேட்கிறாரு. இது போக மத்திய பிரதேஷ்ல சௌஹான் அவர்களுக்கு, சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில, போர் கிளாஸ் பீப்புள் மத்தியில ஒரு நல்ல இமேஜ் அவருக்கு இருக்கு. சோ அப்படி நான் பார்க்கும்போது அதே மாதிரி சத்தீஸ்கர்ல பூபேஷ் பாகேல் அவர்களுக்கும் ஒரு நல்ல இமேஜ் அவர் கல்டிவேட் பண்ணிக்கிட்டாரு. ஒரு சத்தீஸ்கர் மாநில உரிமைக்கானவருங்கிறதுலயும் ஓபிசி லீடருங்கிறதுலயும் அவர் தனக்கான ஒரு இமேஜை சத்தீஸ்கருக்குள்ள கல்டிவேட் பண்ணிக்கிட்டாரு. இப்படி இந்த ரெண்டு இதுலயும் அந்தந்த லீடர்ஸ்க்கு சௌஹான் அவர்களுக்கும் பாகேல் அவர்களுக்கும் ஒரு பிளஸ் பாயிண்ட்ங்கிறது இருக்கு. ராஜஸ்தானை பொறுத்தவரையிலையும் அசோக் கெலாட்டை காங்கிரஸ்ல முன்னிறுத்தல, பிஜேபிலையும் வசுந்தரா ராஜே அவர்களை முன்னிறுத்தல. அப்படி இருக்கும்போது அது டைரக்ட் மோடிக்கும் ராகுலுக்குமான ஃபைட்டா தான் ராஜஸ்தான் இருக்கு. குறிப்பா சச்சின் பைலட்டுக்கும் அசோக் கெலாட்டுக்கும் நடந்த பிரச்சனையில காங்கிரசுடைய செல்வாக்கு அங்க குறைஞ்சு போய் தான் இருக்கு. தெலுங்கானா இதுல வந்து எல்லாருமே வித்தியாசமா சொல்றாங்க, காங்கிரஸ் அங்க காங்கிரஸுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குங்கிறது தெலுங்கானா சொல்றாங்க. அது என்னாலையுமே அசஸ் பண்ண முடியாத மாதிரிதான் இருக்கு. அங்க தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கும் பிஆர்எஸ்க்குமான ஃபைட்டா தான் இருக்கு. பிஜேபி மூணாவது இடத்துல தான் தெலுங்கானால இருக்காங்க. ஸோ நான் பாக்குறது சத்தீஸ்கர் காங்கிரஸ் கவர்மெண்ட் வரது வாய்ப்பு இருக்கு, ராஜஸ்தான்ல பிஜேபி கவர்மெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்திய பிரதேஷ்ல ரெண்டு கட்சிகளுக்குமான வாய்ப்பு சமமா இருக்குன்னு தான் உண்மை. தெலுங்கானாலையும் ரெண்டு கட்சிகளுக்குமான வாய்ப்பு சமமா தான் இருக்கு.
சார், இந்த ஐந்து மாநிலங்கள் தேர்தலோட முடிவுகள் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பெருசா எதிரொலிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ப பதிமூணுலயும் பதினெட்டுலயும் நடந்த தேர்தல் முடிவுகள் வந்து இந்த அஞ்சு மாநிலத்துல நடந்த தேர்தல் முடிவுகள் வந்து அதுக்கு அடுத்து வந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை பாதிக்கல. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுலன்னு நினைக்கிறேன், இந்த அஞ்சு மாநிலங்கள் மத்திய பிரதேச, ஹிமாச்சல், சத்தீஸ்கர்ல வந்து தேர்தல் வச்சு பிஜேபி ஜெயிச்சாங்க. ஜெயிச்ச வேகத்தோட பிரமோத் மகாஜனுடைய அட்வைஸ்ல நாலு மாசத்துக்கு முன்னாடி எலெக்ஷனை ப்ரீபான் பண்ணி வாஜ்பாய் வச்சாரு. ஆனா அந்த தேர்தலில் தோத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சு மாநில தேர்தலில் போன வருஷம், போன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்ப நடக்கும்போது காங்கிரஸ் மூணு மாநிலத்திலயுமே ஜெயிக்கும் போது அது பார்லிமெண்ட்ல எதிரொலிக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த ஏரியா எல்லாத்துலயுமே பிஜேபி தான் ஸ்வீப் பண்ணிட்டு மோடி பிரதமர் ஆகணுங்கிறத புள்ளியில அவங்க எல்லாருமே ஸ்வீப் பண்ணி வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது இந்த தேர்தல் முடிவுகள் வந்து பாராளுமன்ற தேர்தலை பாதிக்குங்கிறதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை.
தமிழகத்துல எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்? கூட்டணியிலையும் சரி, கிரவுண்ட் லெவல்லையும் சரி, எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா சார்?
இது வந்து தமிழ்நாட்டுல கூட்டணி லெவல்லயோ இல்ல கிரவுண்ட் லெவல்லயோ எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தும்னு எனக்கு தோணல. ஆனா Facebook, Instagram, Twitter, YouTube, satellite, paper, இப்படி ஏன் இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் வரத்துலையும் மோடி அவர்களுக்கு பலம் குறைஞ்சிருச்சு, மோடி தோக்க போறாரு, அங்க எதிர்ப்பு வந்துருச்சு, இங்க எதிர்ப்பு வந்துருச்சுன்ட்டு இத்தனைக்கும் மோடி இத்தனை தொகுதியில பிரச்சாரத்துக்கு போனார், இதுல இவ்வளவுதான் ஸ்ட்ரைக்கிங் ரேட் வந்திருக்கு, ராகுல் அத்தனை தொகுதிகளுக்கு போனார், அதுல அவ்வளவு ஸ்ட்ரைக்கிங் ரேட் வந்திருக்குன்னு ஒவ்வொன்றத்தையும் மைக்ரோவா எடுத்து போட்டு ஆன்டி மோடி பாலிடிக்ஸை தெளிவா இங்க கட்டமைப்பாங்க. அதுக்கும் கிரவுண்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கடந்த அஞ்சாண்டுக்கு முன்னாடி இதை ஃபுல்லா அப்படியே பண்ணாங்க. ராகுல் காந்தி ஸ்ட்ரைக்கிங் ரேட் எண்பது பர்சன்ட்ல இருக்கு, மோடிக்கு நாற்பது பர்சன்ட் கூட இல்ல, கண்டிப்பா மோடி வீட்டுக்கு போயிடுவாருன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமா எடுத்து ஆன்டி மோடியை பண்ணாங்க. அதுவே உத்தரப்பிரதேஷ்ல மோடி அவர்கள் இமேஜ்லயும் யோகி இமேஜ்லயும் ஜெயிக்கும் போது அதை ஒருத்தரும் இங்க டீகோட் பண்ணி போடல. சோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் இந்த மாஸ் மென்டாலிட்டி ஆன்டி மோடியா தான் இருக்கு. அது வந்து இதுல பலம் பெறவும் செய்யலாம், பலம் பெறாம போகவும் செய்யலாம், அது எப்படியும் போகலாம். ஆனா அது கிரவுண்ட் அஃபெக்ட் பண்ணாது.
சார், இந்த ஐந்து மாநிலங்கள் தேர்தல்ல வந்து இந்தியா கூட்டணி வந்து அங்கங்க பிரிஞ்சுதான் வந்து போட்டி போட்டாங்க. சோ வந்து இது இது வலுவா இருக்குமா சார்? இந்தியா கூட்டணியை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இந்தியா கூட்டணிங்கிறது தமிழ் பாதுகாப்பு இயக்கம் மாதிரிதான். அவங்க ஒரு இயக்கமா தான் இருக்க முடியுமே தவிர தேர்தலை சேர்ந்து சந்திப்பாங்கிறது வந்து சிரமம் தான். கேரளால சேர்ந்து சந்திக்க முடியாது, வெஸ்ட் பெங்கால்ல சேர்ந்து சந்திக்க முடியாது, பஞ்சாப்ல ஒன்னா சேர்ந்து சந்திக்க முடியாது. உத்தரப்பிரதேஷ்ல அகிலேஷ் யாதவ் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போனாங்கன்னா சந்திக்கலாம், இல்லைன்னா அதுவும் வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது மெயின் கட்சிகளே இவ்வளவுதானே இருக்கு. இந்த அமித்ஷா அவர்களே டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டியில சொன்ன கரெக்டான பதில் என்ன, பீகார்லயும் மகாராஷ்டிராலையும் மட்டும்தானே கூட்டணி இருக்கு, வேற எங்கேயும் கூட்டணியே இல்லையே, வேற எங்கேயும் கூட்டணியே அவங்க போட்டி போட முடியாது. அப்படி இருக்கும்போது இந்தியா கூட்டணிக்கு என்ன வேலை இருக்கு? It's just moving cloud அப்படின்னாரு. இது வந்து ஒரு மாயைதாங்கிறத சொன்னாரு. அப்படி இருக்கும்போது பீகார் மகாராஷ்டிரா தவிர வேற எங்கேயும் இந்தியா கூட்டணி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
நன்றி சார், நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.